ஸோ கூன்வாதம் அப்படிங்கிறது பொதுவாக ஆண்களை தாக்குற நோய். 3:1 அப்படிங்கிற வீதத்தில் 3 ஆண்கள் டு 1 பெண் என்ற வீதத்தில் தாக்கும். பொதுவாக இதற்கான அறிகுறிகள் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தா, இடுப்பு எலும்பில் பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகும். அதிலிருந்து முதுகு தண்டுவடம் வரைக்கும் பாதிக்கப்படும். வணக்கம், நான் doctor Nagendran, department of rheumatology, Ramakrishna மருத்துவமனையிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி Ankylosing Spondylitis அல்லது கூன்வாதம் என்கிற நோயை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ கூன்வாதம் அப்படிங்கிறது பொதுவாக ஆண்களை தாக்குற நோய். 3:1 அப்படிங்கிற வீதத்தில் 3 ஆண்கள் டு 1 பெண் என்ற வீதத்தில் தாக்கும். ஸோ பொதுவாக இதற்கான அறிகுறிகள் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தா, இடுப்பு எலும்பில் பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகும். அதிலிருந்து முதுகு தண்டுவடம் வரைக்கும் பாதிக்கப்படும். ஸோ ஆரம்பத்தில் இடுப்பு எலும்பில் இடுப்பில் வலி வரும். காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனேயும் வலிகள் ஜாஸ்தியாக இருக்கும். அதோட அந்த பிடிப்புத்தன்மை, ஸ்டிஃப்னஸ்னு சொல்கிறது காலையில் அரை மணி நேரம் டு 1 மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். ஒரு சிலருக்கு தோள்பட்டை, இடுப்பு, முழங்கை, முழங்கால், மணிக்கட்டு, கணுக்கால் அப்படிங்கிற மற்ற ஜாயின்ஸ்லையும் பாதிப்புகள் வரலாம். அது போக சிலருக்கு கண்கள் சிவந்து போகிறது, கண்களிலிருந்து தண்ணீர் வழிதல், இந்த மாதிரி சிம்டம்ஸும் வரலாம். இதில் காம்ப்ளிகேஷன் பின்னாடி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா, ரொம்ப நாள் ஒரு 15-20 வருஷங்கள் கழித்து முதுகு எலும்பு தண்டு உடம்பு எல்லாமே கூடி ஃபியூஸ் ஆகிறதுனால கூன் விழ ஆரம்பிக்கும். அதனால் எல்லாம் கழுத்திலிருந்து கீழே குனிஞ்சு கூன்வாதம்னு அதனால தான் அதுக்கு பேர் வருது. ஸோ இதுக்கு ப்ரிவென்ஷன் அப்படிங்கிறது பண்ண முடியாது. பட் நோய் வந்தால் சில வகையான தடுப்பு முறைகள் இருக்குது. அதை பண்ணுனா ப்ராக்ரஸ் ஆகிறது கம்மியாகும். அது என்னென்னு பார்த்தா, உடற்பயிற்சிகள், மெயினாக பேக்கில் ஃபோக்கஸ் பண்ணுற உடற்பயிற்சிகள், back mobility exercise, strengthening exercise எல்லாம் பண்ணணும். அதோட ஸ்விம்மிங் ஒரு நல்ல உடற்பயிற்சி. ஸோ இந்த உடற்பயிற்சிகளுடன் படுக்கும்போது சில வாழ்க்கை முறை மாற்றங்கள் தேவைப்படும். ஸோ அது என்னென்னு பார்த்தா, படுக்கிறப்ப ஸ்ட்ரெயிட்டாக படுக்கணும். கால்களை மடக்கி கூட்டி படுக்கக்கூடாது. சைடில் படுத்தாலும் ஒரு பக்கமாக படுத்தாலும் நேராக தான் படுக்கணும். கால்களை மடக்கி படுக்கக்கூடாது. அதனுடன் நிற்கிறப்ப உட்கார்றப்போ கூன் போட்டு உட்கார்ற மாதிரி உட்காரக்கூடாது. இன்கேஸ் வந்து கூன் போட்டு உட்கார்ந்தாலும் இது பண்ணி பார்த்து நேராக நிமிர்ந்து உட்கார ட்ரை பண்ணணும். ஸோ அதனுடன் டயட்டில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தா, பொதுவாக ரெட் மீட், அந்த இறைச்சி வகையெல்லாம் தவிர்த்துக்கலாம். அண்ட் ப்ராசஸ்டு ஃபுட், இந்த பேக்கரி ஐட்டம், இந்த டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிற அந்த பேக்கரி ஐட்டம்ஸ், எண்ணெய் பொருட்கள் ஜாஸ்தியாக இருக்கிறது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த இதையெல்லாம் மாத்திரைகளுடன் இதையும் சேர்த்து செஞ்சால் நோய் ப்ராக்ரஸ் ஆகிறது கம்மியாகும். நன்றி.